மீன் காணுதியா?
மீ இது பண்ணுங்க. மீன் போனால் கூட இது ஏறி இது பண்ணுங்க.
ஏய் கண்ணு நீ ஏத்து பாய். கண்டா அவன் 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 ஏற்றுவான். அவன் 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 ஏற்றுவான். வீடியோ மட்டும் காண நீ ஏத்து. சரி, தண்ணி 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 போடா, தண்ணி போடா. அப்படியே ஓட்டலாம் போட்டாரு. தண்ணி போட்டு
ஏற்ற முடியும் ப்ரோ? இதில்
ஆ சரி ஏற்று. நான் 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 பார்த்துக்கிறேன்.
அதில் ஏற்றுறோம். என்ன கண்ட சேத்துரா?
தெரியல தெரியல
இருக்குதா?
இரு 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 இரு.
இரு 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 இருதாருண்ணா கையில் தெரிஞ்சாருண்ணா.
அந்த சைடு போவோம். டக்குன்னு டக்குன்னு எதுக்கு லேட் பண்ணாத. அந்த மண்டைக்கு போச்சுன்னா மாட்டிக்கு போ. டக்குன்னு எதுக்கு
அது எங்கே போ
பண்றா போய் ஃபுல்லாக
இது நீ இது அது சுற்றுறா சுற்றுறா இல்லை சிக்கல இரு இரு.
கரெக்டாக வச்சு பாருங்க.
ம்
அதான் சொன்ன எடுக்கும். அதெல்லாம் வெயிட் பண்ணும்.
அந்த ஓரம் போகுதுன்னு நினைக்கிறேன்.
போகாது.
ஏ ஏற்றுப்பா ஏற்றுப்பா, அதானே ஏற்றுப்பா.
நான் ஏற்றுறேன் நான் ஏற்றுறேன் நான் பார்த்துறேன். அவர் அந்த அவர் எந்த பக்கம் போகிறாரு? சரி சவுண்ட் புறா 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 புறா
சுத்துறேன்டா. எங்கடா அது? சுற்றிட்டு சுற்றுறாடா.
வந்துடுறா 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 இன்னும் கொஞ்சம் வந்துடுறா. ஆ இப்போ தான் வேலை காட்ட போகிறான். இல்லை
மண்டைக்கு வந்துச்சு. ஏய் கொலை பண்ணி போ. என்ன துணி எதில் இல்லை பாயிட்டில் சைடில் போ. அது மண்டைக்கு போவோம் போ.
ஏய் இது பள்ளம் உஷாராரு.
ஆ, இந்த இடத்துல பள்ளம் கிடையாது. இவ்வளோ தான் வரும். இந்த இடத்துல வே
என்ன ஏய் ஒரு லூஸ் லூஸ்.
கிட்ட கிட்ட போதில்ல வீடியோ நல்லா நல்லா ஸ்லோவில் போ.
இரு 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 மீன் வருது மீன் வருது மீன் வருது மீன் வருது.
பொறுமை. மண்டை மண்டை கொடுத்தா அப்படியே.
டேய் மண் விட்டுரு போகிறேன்.
ஒன்று இல்லை ஒன்று
லூசு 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 லூசு.
மச்சான் கரெக்டாக ஜம்முன்னு மாடிச்சு போயிட்டு மாடிச்சு மாடிச்சு நீ பண்ணி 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 பண்ணி
இது லூசு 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 லூசு. ஆ இரு இரு.
போய் வந்துச்சு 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 வாடா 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 ஒன்று ஒன்று கொஞ்சம் ஒன்று கொஞ்சம். ஆ வந்துடு வந்துடு அதுரா அதுரா இதுரா உரா தங்கி சுரா தங்கி சுரா தங்கி சுரா தங்கி சுரா லோ இது இதுதான் நம்ம வச்சுமே அதுதான் அதுதான் அவர் தானே இதா இப்போ வரும்போது அதான் இல்லை இல்லை லோகு டோ இல்லை இல்லை அது மேற்கலாம் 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 மேற்கலாம்.
இப்போ இப்போ ஏய் இப்போ தொலை அட thanks thanks. என்ன மீன் தெரியல, மூஞ்சி காட்டல இல்லை. ஆ இல்லை, அதான் அதான் நல்லா தானே.
இப்போ நம்ம வச்ச மாதிரி தான்.
அதுதான் பொறுமை. கிட்ட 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 கிட்ட
சரி மச்சான் பார்த்துறியா மச்சான் மச்சான் இருடா இருடா ஆச்சுன்னு பாரு ஆச்சு.
காதை கொடுக்குறது வா சைஸ்ண்ணா.
அப்பா அப்போ நாங்கள் வச்சு எப்படி இருந்திருக்கோம்.
ஏ ஏற்ற முடியுமா?
ஏற்ற ஏற்றலாம் ஏற்றலாம், அதெல்லாம் ஏற்றலாம்.
ஏன் இரு நான் ஏற்றலாம். நீ அப்படியே பிடிச்சி நீ அப்படியே பிடிச்சி அப்படியே பிடிச்சி நான் பொறுமையாக ஏற்றுறேன்.
நீ வீடியோ மட்டும் எடு.
நான் அது ஒன்றும்
செல்லு மட்டும் டைட்டே பண்ணணும். அவன் ஆசிரியர் பாய் இப்போ நான் செல்லு வீடியோ எடுத்துக்கிறாரு. அப்படி
அது ஏன் எங்கே போகாது நான் பொறுமையாக நேக்கா ஏற்ற வரேன். இரு இரு இரு
அலைக்கணும், அலையாது டக்குன்னு.
தம்புதா
மேலே வந்தால் வீடு நல்லா சேம இதாகும்.
தெளிச்சு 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 இரு இரு இருமாச்சான் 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 இரு இரு இரு.
தெளிச்சுடா. ஏய் இப்போ தானே பண்ணு.
ஆள் உம்மால உக்கால வை உம்மால வெளியே வா.
வரல.
அம்மா முள்ள நல்லா லாக் ஆடிடுற மச்சான்.
மன்ற பக்கம்
நீ தள்ளிடா ஒரு கை டக்கு.
ஏ லூசுரா லூசு. நீ உன்னை தங்கி சுட்டாதடா.
சைஸ் ரதியா.
நீ உன்னை வாரம் சுத்த சொல்லுடா கம்னிடுறா. நான் வந்தேன் நான் என்ன சொன்னேன் பார்த்தேன் சுத்து பையனை சுத்தம் நல்லா வந்தேன்.
பெருமை பெருமை.
நல்லா கடை நல்லா கடை.
ஏய் மண்டிக்கு பசங்க கையில் தண்ணி பிடிச்சா தட்டி தட்டி விட்றா, தண்ணியை தட்டி தண்ணியை தட்டி விட்றா.
நீ போயிடுச்சுன்னா அதெல்லாம்
லூசுரா டேய், லூசுரா லூசுரா லூசுரா. ஒன்றும் அழியல மீன்.
காலையில்றதா
ஏய் நாங்கள் மட்டும் நான் கேளு எவ்வளோ கஷ்டமாக சொன்னாங்க. நான் ரெண்டு பேர். வாடா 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 வாடா
டேய் சக்கரை எங்கே போட்டாந்தா? ஓ அங்கே
வாடா சன்னு வாடா, மூட்டு வாடா மூட்டு வாடா மூட்டு வாடா. ரொம்ப நாளே கொதத்துவேன் தேட தள்ளப்படுறது உங்கள் அம்மாவில் ஓக்கா மச்சான்.
ஏய் ஏய் டக்குனு பிடிச்சி வச்சுடா, கொலாபுரி வச்சுடா.
ஏய் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, இருறா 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 இருறா.
ஏய் வலிக்கூட இது அடிச்சு போகுது. காலை முள்ளு இருக்கு காலை
மாலா ஓக்கா. லூசுரா லூசுரா லூசு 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 லூசு
ஏய் மால அள்ளியல்றா தலை இது போல நான் தான் இருந்தது போ.
லூசு லூசு லூசு.
லேட் ஆகும் டேய்.
இரு மச்சான் இரு மச்சான் இரு மச்சான் இரு மச்சான்.
ஏய் மண்டை மாட்ட கூடாது.
லூசுரா லூசுரா லூசுரா. அவர் மண்டி தான் போகிறார் அவர். லூசுரா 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 லூசுரா.
இப்படி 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 தான் வரணும்.
அம்மால மச்சான் கிட்ட கிட்ட லூசுரா லூசுரா லூசுரா. மச்சான் அதுரா இருறா இரு மச்சான் இரு மச்சான் இரு மச்சான். அஞ்சுட்டா அஞ்சுட்டா அஞ்சு தேல் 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 கொஞ்சம் கொஞ்சம் ஒன்று இது மச்சான் அதுரா.
லூஸ் ஆகண்டா டேய்.
ஓ அம்மாவில் வரமாட்டு பாரு டேய்.
ஆள் பார்க்குது கணக்குதா.
சரியா பாக்குது மஞ்சள் இருக்குது.
பை பார்க்குறது மஞ்சள் கலர் பை தெரியுதுல்ல.
சிக்கன் தான் அப்படி நின்று இடத்துல டப்புன்னு போட்டுக்கலாம்.
ஆ
இப்போ அப்படியே
இந்தா இந்தா. ஏய் ஏய்
ஐயோ என்ன இது இவ்வளோ ஆட்டங்க?
நோ இது வரைக்கும் அந்த
ஆஹா இல்லை இல்லை அதெல்லாம் டக்குன்னு அலையாது, நம்ம லோகு இல்லை டப்புன்னு அலையத்துக்கு. இப்போ வந்து பற்றி நிலத்துதா?
ஆ
வர
டேய் முள்ளு எங்கடா குத்தி பாய்ச்சல ஃபஸ்ட்டு வாயில குத்தி
ஏய் இல்லை நடுவே நடுவாய் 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 புரியுதா?
மச்சான் ஃபஸ்ட் பால் இது மச்சான்.
நடுவாய் நடு சென்டரில் நெத்தில ஏற்றிக்குது, அது பயப்படாத.
அம்மால வச்சுன்னு போட்டுரு. ஏய் மக்களை அத்தா. ஏய் லூசுரா லூசுரா அழில்றது லூசுரா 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 ஃபுல்லாக லூசுரா. போட்டு போட்டது போட்டுறா போட்டுறா. கொஞ்சம்டா எங்கே போக போகிறா கொஞ்சம்டா. ஆ மச்சான் இப்படிடா மச்சான் இப்படிடா இப்படிடா மச்சான் உத்ரி மச்சான் உத்ரி.
பை கீஞ்சு நினைக்கின்றா.
ஏய் விட்றா விட்றா லூசுரா லூசுரா லூசுரா.
ஏய் ஜம்முக்க போயிடுது. ஏய்
மச்சான் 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 விட்டுரு மச்சான் விடு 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 மச்சான். ஆ விடு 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 விடு. சரி கீழே வந்து போறா. இரு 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 இரு.
சரி
மச்சான் மாடிச்சு போடா இப்படா.
அக்கில் கை விட்டு பிடிச்சிடா.
அக்கல்ரா
போ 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 அது போ போ அது போடா போ போய் போ போ டைனோ போ
வாயில் எது இல்லை
சொல்லுகிறா.
போ போ போ
சொல்லுக்குதா?
இது
டக்குனு போறா ஆடாங்க.
போ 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 போ. எங்கள் அப்பா தெரியும் ஜம்முல மாட்டிச்சு. ஹே மச்சான் வந்துச்சா பாரா வந்துச்சா பாரா.
வந்துச்சா?
வரல வரல வரல. ஆ வந்துச்சு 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 வந்துச்சு.
வந்து
ஏய் நேராப்பா இது நம்ம தான் இவ்வளோ ஆட்டு காட்டல. இது என்னடாப்பா இது நம்ம சீக்கிரம் மாட்டல மச்சான். இது நேரா மச்சான்ப்பா இதில் வித்தலாம்
ஏய் அப்படியே மா மாறி ஆயிடுச்சுடா பாரா. டேய் மற்ற பையில போனா
அத்தான் சாத்திரமா கீழே.
மச்சான். அதிரா அதிரா அதிரா.
ஏய் இப்போ போறா டக்குன்னு போடுடா.
ஏய் இந்த பையன் கீஞ்சு வர்றேன்
ஏய் போவாதுடா உள்ள போவாதுடா. அது நான் சொல்கிறேன்.
தலை போச்சு பண்ண ஆயிட்டு நானே மாறல.
ஒன்று அக்கா வா லூசுரா திதி அது மாலை விளாட்ல காட்டுறது
டேய் என்னடா பேய.
மாலை இது. ஓ எந்த இவ்வளோ கஷ்டப்படல நான் எந்த ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆயிடுச்சு உடனே தூக்கிட்டு நான் இது நான்ப்பா இவ்வளோ இதெல்லாம் காட்டுது ஆளுக்கும் சைஸோ
டேய் நம்மளோட ஓரளவுக்கு சின்ன சின்னதாக தான் இருக்குடா.
லூசுரா வாங்க பாரு வலிக்குது லூஸே விட மாட்டுது. ஏய் அப்படியே போகாது இப்படி வா இப்படி வா இப்படி வா இப்படி வா
ஜம்மு பர்சன் பேச்சணும்.
ஜம்மு போகக்கூடாதா?
ஆமாம்
வா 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 புறா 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 வா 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 இப்படா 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 மச்சான் அதுரா ஒத்த கூதி வந்துடுறது டே அம்மால நான் ஒத்த என்ன வலிச்சு மூட்டை ஏற்றுருவ நீ ஒத்த ஏற்று மூட்டை ஏற்றுறியா?
ஆமாடோ, இது நம்மளோட சைஸ் அதிகம் நம்மளோடல. அது அது
ஏடா பாய இது வந்துரா மச்சான்.
கொஞ்சம் போதும்
ஐயால
மாலை எவ்வளோ வருஷம் இருக்குது பார்த்தீங்களா?
கேமல் ப்ரோ சைஸ்
ஏய் நம்மளோட சைஸ் அதிகம்.
சைஸ் அதிகம்
அடிக்குது.
நாலு பேர் இருக்கும்.
மச்சான். ஓ ஐயோ
ஏய் பை பாக்குது அவன் அது வாய்.
பார்த்தே இந்த பை சரிங்கிற பையன்
அதுரா வரா வாத்தே சரி வந்துடுறது மச்சான்.
அதான் அது பேசுறான்.
அதுரா
ஏய் அது சைடு வர போய் ஏய் ஏய் ஜம்மு போதுடா.
மச்சான் இப்போ மச்சான் கேலி கிட்ட போ கேலி ஆட்டோ தேட்டர் போ இந்த எடுத்து போ
டக்குனு மட்டும் ஏய் அக்கில் கை விட்றா பாரா.
அப்படியே பொறுமையாக தெரியும்.
அட பிடிச்சி அக்கில் தூக்கிச்சு அவெல்லாம் அந்த மாதிரி பிடிச்சி
ஆ அதான் வா
நல்லா
தூக்கணும்.
டேய்
சுற்றுறா போடா.
ஏய் பைடா
போய்டா டேய் போய்டா போய்டா.
அது பையன் அங்கே இரு.
ஆ நீ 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 மோட்டுக்கு வந்து ஃபுல்லாக ஃபுல்லாக மோட்டுக்கோ. இதோ இதோ இதான் மீன் போடுறேன் போட்டு போட்டு
பா போடு அது போடு போட்டு டக்குன்னு போய் பயிரலாம். போதுமாண்ணா எங்களோட சைஸ் அதிகம்.
ஆ Thanks bro.
இரு இரு அப்படியே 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 கட் பண்ணாத. அதை எப்பவுமே எப்பவுமே வந்து நார்மல் புறா புறா தூக்கி காட்டு தூக்கி காட்டு
வீடியோ கையில் கையில் எடுத்துக்காம.
இரு
தூக்கி தூக்கி காட்டு. எப்பவுமே அந்த மாதிரி தான் காட்டணும்.
ஆ சரி இருக்கிற முள்ளு
சைஸ் இது அதிகம் நம்மளோட இது அதிகம்டா.
லூசுரா லூசுரா டைம் லூசுரா அப்படி தூக்காதுடா.
ஏய் அப்படியே தூரா.
அது இந்த மண்டியில் ஏறதுனால அதை தப்பிக்க முடியல அதால.
ஆமாம் மண்டியில் ஏற்றி தூட்டா
ஆ
செம்ம லாக்குடா மச்சான் முள்ளு இதுக்கு நம்மளோட
கால் ஏற்றிது கரெக்டாக கால் ஆகுது
ஜெயிச்சிட்டா.
போட்டடா.
ஓகேடா முட்டரும் ப்ரோ.
தருமா
வா காட்டு
ஆ
ம் சரி போட்டு போய்
செம்ம சைஸ் நானா
சாம் Okay okay.
ப்ரோ.
நான் சிக்கன் கட்டுனது இந்த சின்ன போட்டுக்கோ அப்படி சிக்கன் தான்.